நம்முடைய திருஞான சம்பந்த சுவாமிகள் திருப்பிரமபுரம் என்ற ஊரிலே இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைத்து பாட்டு பாடுகிறார். இங்கே இருக்கக்கூடிய திருப்பிரமபுரம் என்பது சீர்காழி. இது சோழ நாட்டிலே இருக்கிறது. சுவாமியின் பெயர் பிரம்மபுரீஸ்வரர். தேவி திருநிலை நாயகி அம்மாள். திருத்தோணியில் வீற்றிருப்பவர் தோணியப்பர் என்று சொல்கிறார். சிவபெருமானை பார்க்கிறார். ஒரு அழகான தோடணிந்த அந்த காதை பார்க்கிறார். உமையம்மையை இடப்பாக சிவபெருமான் வைத்திருக்கிறார். காதை பார்த்தார், இடப்பாகத்தை பார்த்தா உமையம்மை விடையின் மீது ஏறி இருக்கிறார். காலையின் மேலே ஏறி உட்கார்ந்திருக்கிறார். தூய வெண்மையான பிறையை முடியிலே சூரிய முடியை பார்க்கிறார். முதல்ல காதை பார்த்தார், அப்புறம் இடது பக்கம் அம்மா இருக்கிறாங்க, அப்புறம் முடியை பார்த்தா பிறையை சூடி இருக்கிறார். சுடுகாட்டிலே விளைந்த சாம்பல் பொடியை உடல் முழுதும் பூசி இருக்கிறார். இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. திருஞான சம்பந்தருக்கு உள்ளத்தை கவர்ந்த கல்வனே என்று அந்த அந்த அழகை பார்த்து ரசிக்கிறார் திருஞான சம்பந்தர். இதழ்களை உடைய தாமரை மலரில் விளங்கும் நான்முகன் படைத்தல் தொழில் வேண்டி முன்னொரு காலத்துல வழிபட அவனுக்கு அருள் புரிந்தார் சிவபெருமான். அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு பிரம்மபுரம். ஆக நான்முகனுக்காக அருள் வழங்கிய சிவபெருமான் எழுந்தருளிய ஊர் பிரம்மபுரம். அந்த ஊரிலே இருக்கிற சிவபெருமானின் அழகிலே மயங்கினார். தோடு அணிந்திருக்கிற உமையம்மை இடப்பாகம், விடையின் மீது ஏறி இருக்கிறார். முடியிலே பிறையை பார்க்கிறோம். சாம்பல் பொடியை உடல் முழுவதும் பூசியிருக்கிறார். இப்படிப்பட்ட அழகிலே இருக்கிற சிவபெருமானின் தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. வயது முதிர்ந்த ஒரு ஆமை, அதனுடைய ஓட்டினையும் இளமையான நாகத்தையும் பன்றியினது முளை போன்ற பல்லையும் கோத்தலையாக அணிந்திருக்கிறார் சிவபெருமான். இப்போ சிவபெருமான் அணிந்திருப்பது ஆமையின் ஓடு, நாகம், இளமையான நாகம், பன்றியினது முளை போன்ற பல்லையும் தன்னுடைய மாலையாக அணிந்திருக்கிறார் சிவபெருமான். தசை பற்றிய பிரம்ம கபாலத்தில் உண்பொருள் கேட்டு வந்து என் உள்ளம் கவர்ந்த கல். பிரம்ம கபாலத்திலே உணவுப் பொருள் கேட்டு வந்து கேட்கிறார் சிவபெருமான். அதனால என் உள்ளம் கவர்ந்த கல்வனாகிவிட்டான். இவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அந்த பிரம்ம கபாலத்திலும் உண்பொருள் கேட்டு வந்தார். கல்வி கேள்விகளில் சிறந்த பெரியோர்கள் தன் திருவடிகளை கைகளால் தொழுது ஏத்த அவர்களுக்கு அருளும் நிலையில் விடை மீது காட்சி வழங்குகிறான் பிரம்மபுர ஈசன் என்று சொல்லுகிறார். முற்றல்லாமை இளநாகமோடு ஏனம் உழைக்கும் அவை பூண்டு வற்றலோடு கலனா பலி தேர்ந்தெனும் உள்ளங்கவர் கல்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார்களல் கையால் தொழுது ஏத்த பெற்ற மூந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. கங்கை நீர் நிரம்பி நிமிர்ந்திருக்கிறது. சிவந்த சடைமுடி மேல் சிவபெருமான் இருக்கார். ஒரு கலையை உடைய நிலவை பொழியும் வெள்ளிய பிறைமதியை சூடியிருக்கிறார் சிவபெருமான். விரகமூட்டி கைகளில் அணிந்துள்ள ஓரினமான சங்கு வளையல்களெல்லாம் கழன்று விமாறி செய்கிறார். என் உள்ளத்தை கவர்ந்த கல்வன் மகா பிரளய காலத்தில் ஊர்கள் மிக்க இந்த உலகில் அழியாத நிலை பெற்ற ஒப்பற்ற ஊர் இந்த ஊர் பிரம்மபுரம் என்று புகழ்கிற சிவபெருமானே என்று அந்த பிரம்மபுரத்தின் பெருமைகளை சொல்கிறார். அவருடைய அழகிலே மயங்கி சங்கு வளையல்கள் எல்லாம் கைகளிலிருந்து கழண்டு அந்த அளவுக்கு அழகன் என்று சொல்கிறார். பிரளய காலத்தில் அழியாது இருந்த ஒரு ஊர் இந்த பிரம்மபுரம். நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவென் மதி சூடி ஏர் பரந்த இனவில் வலை சோரவெல் என் உள்ளங்கவர் கல்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் இது என்ன பேர் பிரம் பேர் பரந்த பிரம்மாபுரமேவிய பெருமான் இவனன்றே. வானவெளியில் மகிழ்ச்சி செருக்கொடு பறந்து திரிந்த மும்மதில்களையும் கணை ஒன்றினால் எய்து அழித்தார். அதனால் அது மட்டும் இல்லாமல் பிரம்ம கபாலமாகிய தலையோட்டில் மனமகிழ்வோடு பலி ஏற்க வந்து எனது உள்ளத்தை கவர்ந்த கல்வன் சிவபெருமான். புற்றிடையே வாழும் பாம்பு கொன்றை மலர் ஆகியவற்றால் நிறைந்திருக்கிறார். நல்ல மார்பிலே இடப்பாகத்திலே உமையம்மையை மகிழ்வுடன் வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட பிரம்மாபுரத்தில் எழுந்தருளிய இவனல்லவோ பெருமான் என்று சிவபெருமானை மகிழ்கிறார் நம்முடைய திருஞான சம்பந்த சுவாமி. விண் மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலை ஓட்டில் உன் மகிழ்ந்து பலி தேறிய வந்து என் உள்ளங்கவர் கல்வன் மண் மகிழ்ந்த வரவம் மலர் கொண்டை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே.
ஒரு திருமேனியிலேயே உமையம்மைக்கு இடப்பாகத்தை அளித்தவன், சடைமுடியை உடையவன், விடையை ஊர்ந்து வருபவன் என்றும் அவனது அழகை தோழியர்களெல்லாம் கூறுகிறார். அப்படியே வந்து எனது உள்ளத்தை கவர்ந்தான் கல்வன். சர்வ சங்கார காலத்தில் கரிய கடல் பொங்கி வந்து உலகை கொண்டபோது தோணிபுரமாய் மிதந்த பெருமை பெற்ற பிரம்மபுரம் என்று அந்த ஊரின் அங்கே சிவபெருமான் வந்த செய்தி, சிவபெருமானுடைய பெருமை எல்லாவற்றையும் சொல்லுகிறார். ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையோரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கல்வன் கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்ததொரு காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரமே பெருமான் இவன் அன்றே. ஒலி வடிவினதான வேதத்தை பாடிக்கொண்டிருக்கிறோம், ஆடிக்கொண்டிருக்கிறோம். மழுவாயுதத்தை கையிலே ஏந்தி கொண்டு வந்து எனது முன்கையில் உள்ள ஓர் இனமான வெள்ளிய வளையல்களெல்லாம் கழன்று விழ என்னை மெலிவித்து உள்ளத்தை கவர்ந்தான். உள்ளத்தை கவர்ந்தான் என்று சொன்னால் எப்படி சவுண்டா இருக்கக்கூடிய வேதத்தை பாடிக்கொண்டோம், ஆடிக்கொண்டு வந்தோம். மழுவாயுதத்தை கையிலே ஏந்தி கொண்டு வந்தான் சிவபெருமான். அவரை பார்த்த உடனே என் முன்கையில் இருந்த வலையெல்லாம் அழகுல மயங்கி விட்டேன் என்று சொல்லுகிறார். இருள் செறிந்த மனமுடைய பொழில்களிடத்தும் நீண்டு வளர்ந்த மரங்களை உடையது, சோலைகள் உடையது, நிலவை பொழியும் பிறையை சூடியவனாய் பிரம்மபுரத்தில் இருக்கிற பெம்மானே சிவபெருமானே என்று நம்முடைய சுவாமிகள் சொல்கிறார். மறை கலந்த ஒலி பாடலோடு ஆடல் ராகி மழுவேந்தி இறை கலந்த வினவல் வலையோ சோரவின் உள்ளங்கவர் கல்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கரி சிந்த பிறை கலந்த பிரமாபுரமேவிய பெருமான் இவன் அன்றே. சடையிலே கலந்த கங்கையை உடையவன், திருக்கரத்தில் அனலை நெருப்பை உடையவன், ஆடையின் மேல் இறுக கட்டிய பாம்பினன், எரிவீசி நடனமாடி திரிந்து வந்து என் உள்ளம் கவர்ந்த கல்வன், கடலை தழுவிய உப்பங்கழிகளால் சூழப்பெற்றதும் குளிர்ந்த கடற்கரையிலே சோலைகளை உடையதும் தம்முடைய பெடைகளையெல்லாம் முயங்கித் திரியும் அழகிய சிறகுகளோடு கூடிய அன்னங்களை உடையதுமாகிய ஊர்தான் அந்த பிரம்மபுரம் என்று சொல்லுகிறார்.
சடை முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர்வித உடை முயங்குமரவோடு ஒழிந்த தந்தன உள்ளங்கவர் கல்வன் கடல் முயங்கு கழி சூழ் குளிர் காணலம் புன்னஞ்சி சிறகு அன்னம் பெடை முயங்கு பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. கைலை மலையை பெயர்த்து தனது பெருவீரத்தை வெளிப்படுத்தினான் இலங்கை மன்னன் ராவணன். அவன் வியர்வை தோன்றுமாறு மலை போன்ற தோள்களின் வலிமையை அழித்தான் என்னுடைய உள்ளம் கவர் கல்வன் சிவபெருமான். துயர் விளங்கும் இந்த உலகிலே பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் அழியாது தன் பெயர் விளங்கும் பிரம்மபுரம் மேவிய பெருமாளாகிய சிவன் இவனல்லவோ என்று அழகாக சொல்வது இந்த பாடலிலே நாம் பார்க்கிறோம். வியர் இலங்கு வரை உந்திய தோள்கள் தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கையரை என் வலி செற்றனது உள்ளங்கவர் கல்வன் துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுது எல்லாம் பெயர் இலங்கும் பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே. திருமாலும் தாமரை மலரில் எழுந்தருளிருக்கும் நான்முகன் தனது தாளையும் முடியையும் சிறிதே காணுதல் வேண்டி பன்றியாயும் அன்னமாயும் தேடி செயலற்றார். அண்ணாமலையாய் நிமிர்ந்தான் சிவன். என் உள்ளம் கவர் கல்வன் ஒளிபொருந்திய நுதலையும் சிவந்த நிறத்தையும் உடைய மகளிர் முதலாக உலகோர் அனைவரும் துதிக்க விரும்புவதை செய்பவன் பிரம்மபுரம் மேவிய பெருமானாகி இவன் அல்லனோ என்று திருஞான சம்பந்த சுவாமிகள் பேசுகிறார். தானுதல் செய்திரை காணிய மாலோடு தண்டாமரையான் நீ நுதல் செய்தொழியன் நிமிர்ந்தான். நீ நுதல் செய்தொழியன் நிமிர்ந்தான் எனது உள்ளங்கவர் கல்வன் வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரமேவிய பெருமான் இவன் அன்றே. புண்ணியம் இல்லாததால் புத்தர்களும் அறிவற்ற சமண சைவத்தை புறங்கூறினார்கள். சான்றோர் வகுத்த நெறியில் இல்லாமல் தமக்கு ஏற்புடையதாக தோன்றி பிழைபட்ட கருத்துக்களையெல்லாம் சொல்லி திரிந்த உலகனைத்தும் சென்று பலிதேர்ந்து எனது உள்ளத்தை கவர்ந்த கல்வன் சிவபெருமான். அவர்கள் அறிவில்லாமல் பேசிய கருத்துக்களை எல்லாம் எதிர்த்து நின்று சைவ சமயத்தை என்னுடைய சுவாமி சிவபெருமான். அதனால் என் உள்ளம் கவர்ந்தது. மத யானையை மருளுமாறு செய்து அதன் தோலை உரித்து போர்த்து கொண்டான். ஒரு மாயமான செயல் என்று எண்ணுமாறு செய்து பித்தனாய் விளங்கும் பிரம்மபுரம் ஏவிய பெருமானாகி இவன் அல்லனோ. புத்தரோடு பொறியில் சமனும் புறங்கூற நெறி நில்லா ஒத்த உலகம் பலி தேர்ந்தெனது உள்ளங்கவர் கல்வன் மத்த யானை மறு கௌரி ஓத்ததோர் மாயமிது என்ன பித்தர் போலும் பிரம்மாபுரமேவிய பெம்மானிவனன்றே. அருமையான நெறிகளை உலகிற்கு வழங்கினான். வேதங்களில் வல்ல பிரம்மனால் படைக்கப்பட்டதும் அகன்ற மலர் வாவியிலே தாமரைகளை உடையதுமாகிய பிரம்மபுரத்தில் மேவிய முக்தி நெறி சேர்க்கும் முதல்வன் சிவபெருமான். ஒருமைப்பாடுடைய மனத்தை பிரியாமலே பதித்து உணரும் ஞான சம்பந்தன். இந்த ஞான சம்பந்தன் போற்றி உரைத்து சொன்ன திருநெறியாகிய அறநெறியை உடைய இந்த தமிழ் இந்த திருப்பதிகத்தை யார் ஒருவர் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பழ வினைகள் தீர்ந்து விடும். ஊழ்வினை தீர்வதற்குரிய மார்க்கங்கள் பல இருந்தாலும் திருப்பதிகத்தை ஓதினால் எளிமைவாயாக அவர் வீடு பேர் அடையலாம் என்று நம்முடைய திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்கிறார். அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கையாளர் மேய பெருநெறிய பிரம்மாபுரமேவிய பெம்மானி வந்தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீரல் எளிதாமே. திருஞான சம்பந்த சுவாமிகள் போற்றி சொல்லி ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி திருஞான சம்பந்தருடைய முதல் பாடல் பிரம்மபுரம் மேவிய பெருமாளை சிவபெருமானை போற்றி பாடிய பத்து பாடல் நிறைவு. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. சிவயவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலேவா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வா வா. ஓம்.